மீடியாவிலிருந்து அவர்களுக்கு தவறான தகவல்கள் கிடைக்கின்றன. மீடியா இஸ்லாத்தை குறித்து தவறான தகவல்களை பரப்புகிறது. இஸ்லாம் தீவிரவாதிகளுக்கு ஆதரவு அளிக்கிறது. இஸ்லாத்தில் பெண்களுக்கு உரிமை இல்லை. இஸ்லாத்தில் மனிதர்களுக்கு உரிமை இல்லை. இஸ்லாமிய மதம் அறிவுபூர்வமான விஞ்ஞானபூர்வமான உண்மைகளை ஆதாரமாக கொண்டது அல்ல. ஆகவே நான் சொல்கிறேன், இப்படிப்பட்ட இஸ்லாத்தை நானும் ஏற்க மறுக்கிறேன். எந்த ஒரு அப்பாவி மனிதனையும் கொல்லக்கூடாது என்று நம்புகிற உண்மையான இஸ்லாம் மதத்தின் மீது எனக்கு நம்பிக்கை உள்ளது. பெண்களுக்கு உரிமை வழங்குவதில் எனக்கு நம்பிக்கை உள்ளது. அறிவுபூர்வமான விஞ்ஞானபூர்வமான உண்மைகளை ஆதாரமாக கொண்ட இஸ்லாத்தை நான் நம்புகிறேன். அதேபோல் ஒரு நாத்திகன் கடவுள் இல்லை என்று சொல்லும் பொழுது தன்னை சுற்றி அவன் பார்க்கும் கடவுள் கோட்பாடுகளையே அவன் மறுக்கின்றான். அவனை பொறுத்தவரையில் எல்லாம் வல்ல இறைவனுக்கு உணவு தேவை, பருக நீர் தேவை, அவருக்கு ஓய்வு தேவை, அவருக்கு உறக்கம் தேவை, அவர் தோல்வியை சந்திப்பார், அவரை துன்புறுத்த முடியும். இப்படிப்பட்ட ஒரு கடவுளை அவன் தன்னை சுற்றி பார்க்கும் பொழுது அதை நான் நம்பவில்லை என்கிறான். நான் அவனிடம் இப்படிப்பட்ட கடவுளை நானும் நம்பவில்லை என்பேன், லா இலாஹா. ஆனால் உண்மையான இறைவன் அல்லாவை நம்புகிறேன், இல்லல்லாஹ். ஆகவே நான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் உண்மையான கோட்பாடுகளை அந்த நாத்திகனுக்கு விளக்கிச் சொல்ல வேண்டும். என்னுடைய மகன் ஃபாரிக் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் உண்மையான கோட்பாடுகளை தெளிவாக விளக்கிச் சொன்னார். அவரது சொற்பொழிவிலிருந்து சில கருத்துக்களை நான் முன்வைக்கிறேன். யாராக இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வர்ணிப்பதாக இருந்தால் அவர்கள் பயன்படுத்த வேண்டிய திருக்குரானின் வசனம் சூரா இக்லாஸ் அத்தியாயம் 112 வசனங்கள் 1-4 வரை அவை சொல்கிறது. குல்ஹு அல்லாஹு அஹத், கூறுங்கள் அவன் அல்லாஹ் ஏகன். அல்லாஹு சமத், அல்லாஹ் எந்த தேவையும் அற்றவன். லம் யலித் வலம் யுலத், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. எல்லாம் வல்ல இறைவனான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வர்ணிக்கும் 4 வரி விளக்கம் இது. எந்த ஒரு மனிதராவது தன்னை கடவுள் என்று சொல்லிக் கொண்டால் அந்த நபரின் குணாதிசயம் இந்த 4 வரி விளக்கத்திற்குள் அடங்கினால் முஸ்லிம்களான எங்களுக்கு அந்த நபரை கடவுளாக ஏற்றுக்கொள்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை. முதலாவது குல்ஹு அல்லாஹு அஹத், கூறுவீராக அவன் அல்லாஹ் ஏகன். இரண்டாவது அல்லாஹு சமத், அவன் எந்த தேவையும் அற்றவன். மூன்றாவது லம் யலித் வலம் யுலத், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகர் எவரும் இல்லை. எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வர்ணிக்கும் 4 வரி விளக்கம் இது. யாராவது ஒரு நபரை இவர் ஒரு கடவுள் என்று சொன்னால் அந்த நபரின் குணாதிசயங்கள் இந்த 4 வரி விளக்கத்திற்குள் அடங்கினால் முஸ்லிம்களான எங்களுக்கு அவரை கடவுளாக ஏற்றுக்கொள்வதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. இந்த சூரா இக்லாஸ் அத்தியாயம் இறையியலின் உரைக்கல்லாகும். இறையியலைத்தான் ஆங்கிலத்தில் தியாலஜி என்பார்கள். அதாவது கடவுளை பற்றி தெரிந்து கொள்வது. சூரா இக்லாஸ் அத்தியாயம் இறையியலின் உரைக்கல்லாகும். யாராவது ஒருவர் இந்த 4 வரி விளக்கத்திற்குள் அடங்கினால் அவரை கடவுளாக ஏற்றுக்கொள்வதில் முஸ்லிம்களான எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
உதாரணத்திற்கு சில மனிதர்கள் பகவான் ரஜினீஷை கடவுள் என்று சொல்கிறார்கள். ஒரு கேள்வி பதில் நேரத்தில் ஒரு இந்து சகோதரர் என்னிடம் சொன்னார், பகவான் ரஜினீஷை இந்துக்களான நாங்கள் கடவுளாக ஏற்கவில்லை என்றார். ஒருபோதும் நான் இந்துக்கள் பகவான் ரஜினீஷை கடவுளாக ஏற்கிறார்கள் என்று சொன்னதில்லை. நான் இந்து மத வேதங்களை படித்திருக்கிறேன். அதில் எந்த இடத்திலும் பகவான் ரஜினீஷ் கடவுள் என்று சொல்லப்படவில்லை. சில மனிதர்கள் பகவான் ரஜினீஷை கடவுளாக ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றுதான் சொன்னேன். இப்போது சூரா இக்லாஸ் அத்தியாயத்தை வைத்து பகவான் ரஜினீஷை சோதித்து பார்ப்போம். முதலாவது குல் ஹு அல்லாஹு அஹத், கூறுவீராக அல்லாஹ் ஏகன். பகவான் ரஜினீஷை ஏகன் என்று சொல்ல முடியுமா? தான் கடவுள் என்ற கோரிக்கையை அவர் ஒருவர் தான் முன்வைத்தாரா? ஆயிரக்கணக்கானோர் அந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார்கள். நீங்கள் எனது நாடான இந்தியாவை பார்த்தீர்களேயானால் நூற்றுக்கணக்கானோர், ஆயிரக்கணக்கானோர் தங்களை கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பகவான் ரஜினீஷ் இதில் தனித்தன்மை வாய்ந்தவர் அல்ல. ஆனால் பகவான் ரஜினீஷின் பக்தரை கேட்டால் அவர் வித்தியாசமானவர் என்பார், தனித்தன்மை வாய்ந்தவர் என்பார்கள். ஆகவே அடுத்த பரிசோதனைக்கு செல்வோம். அல்லாஹு சமத், அவன் நித்தியன், எத்தேவையும் அற்றவன். ரஜினீஷ் எத்தேவையும் அற்றவரா? அவருடைய சுயசரிதையை படித்து பார்த்தால் அதில் அவர் ஆஸ்துமா நோயால் பாதிக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவருக்கு நீரிழிவு நோயும் முதுகு வலியும் இருந்ததாம். யோசித்து பாருங்கள், எல்லாம் வல்ல இறைவன் முதுகு வலியாலும் ஆஸ்துமா நோயாலும் நீரிழிவு நோயாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறார். மூன்றாவது சோதனை, லம் யலித் வலம் யுலத், அவர் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை. மேலும் பகவான் ரஜினீஷ் மத்திய பிரதேசத்தில் பிறந்தவர் என்று நமக்கு தெரியும். அவருக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்கள். 1981 அமெரிக்காவிற்கு சென்று ஆயிரக்கணக்கானோரை தன் வசப்படுத்தினார். ஆரிகான் மாநிலத்தில் ரஜினீஷ்புரம் என்ற சொந்த கிராமத்தை துவங்கினார். அதன் பிறகு அமெரிக்க அரசாங்கம் அவரை கைது செய்து சிறையில் அடைக்கிறார்கள். அப்பொழுது அமெரிக்க அரசாங்கம் தனக்கு மெதுவாக கொல்லும் விஷத்தை ஊட்டியதாக ரஜினீஷ் சொல்கிறார். யோசித்து பாருங்கள், எல்லாம் வல்ல இறைவனுக்கு விஷம் கொடுத்தார்களாம். 1985 அவரை அமெரிக்க அரசாங்கம் வெளியேற்றியது. அவர் திரும்ப இந்தியாவிற்கு வந்தார். மகாராஷ்டிர மாநிலத்தில் உள்ள பூனா என்ற நகரத்திற்கு சென்றார். அங்கு சென்ற பிறகு அந்த இடத்தில் ஒரு ஆசிரமத்தை துவங்குகிறார். அதைத்தான் இன்று ஓஷோ என்று அழைக்கிறார்கள். ஓஷோ கம்யூன் என்பார்கள். நீங்கள் பூனாவிற்கு சென்றால் அவருடைய சமாதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது, பகவான் ரஜினீஷ் ஓஷோ பிறக்கவும் இல்லை இறக்கவும் இல்லை. 11 டிசம்பர் 1931க்கும் 19 ஜனவரி 1990க்கும் இடையே இந்த பூமிக்கு வந்து சென்றாராம். பிறக்கவும் இல்லை இறக்கவும் இல்லை. 11 டிசம்பர் 1931க்கும் 19 ஜனவரி 1990க்கும் இடையே பூமிக்கு வந்து சென்றாராம். இந்த உலகத்தில் உள்ள 21 நாடுகளுக்கு செல்ல அவருக்கு விசா மறுக்கப்பட்டதை சமாதியில் குறிப்பிட மறந்துவிட்டார்கள்.
யோசித்து பாருங்கள், எல்லாம் வல்ல இறைவனுக்கு இந்த பூமியில் பல பகுதிகளுக்கு செல்ல விசா தேவைப்படுகிறது. ரஜினீஷை இந்த நாட்டை விட்டு வெளியேற்றவில்லை என்றால் அவரது வீட்டையும் அவரது சீடர்கள் வீட்டையும் எரித்து விடுவோம் என்று கிரேக்க நாட்டின் பேராயர் சொல்லியிருக்கிறார். நான்காவது, வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். இந்த பரிசோதனையில் உண்மையான எல்லாம் வல்ல இறைவனை தவிர வேறு எவராலும் தேர்ச்சி பெற முடியாது. அவனுக்கு நிகராக வேறு எவரையாவது வைக்க முடிந்தால் அவன் இறைவன் கிடையாது. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகரில்லை. ரஜினீஷை உங்களுக்கு தெரியும், ஒரு சாதாரண மனிதனைப் போல இரண்டு கண்களும் ஒரு மூக்கும் இரண்டு கைகளும் தாடியும் வைத்திருந்தார். இந்த உலகத்தில் எதனோடும் இறைவனை ஒப்பிடும் தருணமே அவன் இறைவன் இல்லை என்று ஆகிவிடும். வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். உதாரணத்திற்கு எல்லாம் வல்ல இறைவன் அர்னால்ட் ஸ்வார்செனேகரை விட 1000 மடங்கு பலசாலி என்று யாராவது சொன்னார்களே ஆனால், அர்னால்ட் ஸ்வார்செனேகரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். மிஸ்டர் யூனிவர்ஸ் என்ற பட்டம் பெற்றவர், இந்த உலகத்தில் எல்லோரையும் விட பலசாலி என்ற பட்டம் பெற்றவர். இந்த உலகத்தில் எதனோடும் இறைவனை நீங்கள் ஒப்பிடும் தருணமே, அது 1000 மடங்காக இருக்கட்டும், லட்சம் மடங்காக இருக்கட்டும், அது அர்னால்டாக இருந்தாலும் சரி, தாராசிங்காக இருந்தாலும் சரி, கிங்காங்காக இருந்தாலும் சரி, இறைவனை வேறு எதனோடும் ஒப்பிடும் தருணமே அது இறைவன் இல்லை என்று ஆகிவிடும். வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகர் இல்லை. அல்லாஹ் சுப்ஹான வ தஆலா எல்லாம் வல்ல இறைவனின் 4 வரி விளக்கம் இதுதான். இறை கோட்பாடு என்பது இதுதான் என்று நாத்திகனுக்கு நாம் விளக்கிச் சொன்னோமே ஆனால் கண்டிப்பாக உண்மையான இறை கோட்பாட்டை அவனால் மறுக்கவே முடியாது. ஆனால் அவன் தன்னை சுற்றி பார்க்கும் பொழுது இறைவனை குறித்த தவறான கோட்பாட்டை பார்க்கின்றான். இறைவன் தோல்வியை சந்திப்பார், இறைவனால் காயமடைய முடியும், இறைவனுக்கு உதவி தேவை, இறைவனுக்கு உணவு தேவை, அவனுக்கு உறக்கம் தேவை, அவனுக்கு ஓய்வு தேவை. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு நாத்திகன் அறிவுபூர்வமாக சிந்திக்கின்றான். இறைவனுக்கு ஓய்வு தேவை, அவனுக்கு உணவு தேவை, அவனுக்கு உறக்கம் தேவை, அவனுக்கு உதவி தேவை, அவனிடம் வல்லமை ஏதும் இல்லை, அவன் ஏகன் இல்லை, அவன் நித்தியன் இல்லை, அவன் இறந்து போகக்கூடும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு இறைவனை நான் ஏன் ஏற்க வேண்டும் என்று பொய்யான இறைவனை அவன் மறுக்கின்றான். அதுதான் நமது கலிமா ஷஹாதாவின் முதற் பகுதியான லா இலாஹா என்பதாகும். அறிவுபூர்வமாக சிந்திப்பவர்கள் எவரும், மேலும் வேதங்களை நம்புபவர்களும் உண்மையான இறை கோட்பாட்டை நம்பித்தான் ஆக வேண்டும். ஆனால் அநேக நாத்திகர்களில் பலரும் விஞ்ஞானத்தை நம்புகிறார்கள். அவர்களுக்கு விஞ்ஞானம் மட்டும்தான் அளவுகோலாகும். அவர்கள் என்னிடத்தில், சகோதரர் ஜாக்கிர், நீங்கள் இறைவன் இருக்கின்றான் என்று விஞ்ஞானபூர்வமாக நிரூபித்து காட்டுங்கள், நான் நம்புகிறேன் என்பார்கள். அநேக நாத்திகர்களுக்கு ஆதியும் அந்தமும் விஞ்ஞானமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் இன்றைய உலகம் ஒரு விஞ்ஞான யுகமாகும். ஆனால் இன்ஷா அல்லாஹ் என்னுடைய சொற்பொழிவின் அடுத்த பகுதியில் விஞ்ஞானத்தின் மீது நம்பிக்கை வைத்துள்ள நாத்திகனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருப்பதை நான் விஞ்ஞானபூர்வமாக நிரூபித்துக் காட்டுவேன். திருக்குரான் மற்றும் நவீன விஞ்ஞானத்தின் உதவியோடு இதை செய்ய போகிறேன்.
விஞ்ஞானத்தை அளவுகோலாக வைத்திருக்கும் அந்த நாத்திகனிடம் நான் கேட்கும் முதல் கேள்வி, அவரை பார்த்து, ஒரு கருவியை உங்கள் முன்னால் கொண்டு வந்தால் இந்த உலகத்தில் இதுவரை யாருமே கண்டிராத ஒரு கருவி, அது குறித்து இந்த உலகத்தில் யாருக்கும் தெரியாது, அதை அந்த நாத்திகருக்கு முன்னால் வைத்து ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. இந்த கருவியின் இயக்கம் பற்றிய விளக்கத்தை உங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய அந்த முதல் நபர் யாராக இருக்க முடியும் என்ற கேள்வி கேட்கப்படுகிறது. இதுவரை யாரும் கண்டிராத ஒரு கருவி அது. உங்களால் யூகிக்க முடிகிறதா? ஒரு நாத்திகரிடம் இந்த கேள்வியை கேட்டால் முதல் நபர், அந்த கருவியை விளக்கிச் சொல்லக்கூடிய முதல் நபர் யாராக இருக்க முடியும் என்று கேட்டால், இந்த உலகத்தில் இதுவரை யாரும் கண்டிராத ஒரு கருவி, அதன் இயக்கம் பற்றி யாரால் சொல்ல முடியும்?